அன்பிற்கு உரிய மனதிற்கு மிக நெருக்கமான எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு நிகழ்வுக்கு நாம் கூடியிருக்க கூடாது என்பதுதான் சொல்ல தோணுகிறது. அண்ணன் தம்பி அந்த பாசம் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எங்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணம். எங்களை நன்கு அறிந்தவர்கள் அறிவார்கள். ஒன்றா வளர்ந்தோம், ஒன்றா தான் கராத்தையெல்லாம் பயிற்சி எடுத்தோம், சிலம்பெல்லாம் பயிற்சி எடுத்தோம். வெவ்வேறு ஆசான்கள்கிட்ட நாங்கள் கற்றிருந்தாலும் சென்னையில் வந்து எங்களுடைய ஆசான் மனோகர் அவர்களிடத்துல தான் கராத்தையும் சிலம்பும் ஒன்றா கற்றுக்கிற தொடங்கினோம். உடல் மேலே ரொம்ப அக்கறை கொண்டவர்கள் தான் ரெண்டு பேருமே. ஆனால் அப்போ உணவு, சத்துள்ள உணவு கிடைக்காது, அது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் எனக்கு என் தம்பி நாகேந்திரன், என் தம்பி தேவா எங்களுக்கு சமைச்சு போடுறதுக்காகவே எங்கள் அம்மா பாண்டியம்மா சென்னைக்கு வந்தாங்க. எங்கள் அப்பா ராசுத்தேவர் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். சிறுவாலையில் அவர் மட்டும் தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு நீ போய் பிள்ளைகளை பாரு என்று சொல்லி அனுப்பிச்சி வச்சார் அவர். தனித்தனியாக அன்றைக்கி நாங்கள் 3 பேர் இருந்தோம். இப்போ இருந்து அவன் இல்லை. ஆனால் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து சென்னைக்குள்ளே செய்யாத சேட்டைகளே கிடையாது. எங்களை பார்த்தாலே பயந்து ஓடுவாங்க எல்லாம். அவ்வளவு பெரிய எல்லாமுமா இருப்பான். நண்பனாக இருப்பான், ஒரு தம்பியாக இருப்பான், ஒரு தோழனாக இருப்பான், எல்லா வழியிலையும் இருப்பான். எங்கள் அண்ணன் சிவா அவர்கள் சொன்னது மாதிரி ஓடி ஓடி மற்றவர்களுக்கு உதவுகிற பழக்கம் அவனுக்கு உண்டு. ஒரு வேலையை இதை செஞ்சிரு என்றால் நிம்மதியாக உறங்கலாம், அதை செய்து முடிச்சிருவான். அவ்வளவு நேர்த்தியாக செய்து முடிப்பான். அந்த ஆளுமை அவன்கிட்ட இருந்தது. என் தம்பி சுசி சொல்கிற மாதிரி மொழி வருதோ வரலையோ அதை எப்படியாவது அந்த அவனுக்கு என்ன தேவையோ அதை கடத்தி சாதிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இருந்தது, பெருசாக இருந்தது. எல்லா சூழ்நிலையும் என்னோடு பயணித்தவன். இங்கே இருக்கிற எல்லாரையும் விட எங்கள் அண்ணனுக்கு தெரியும், நாங்கள் வாழ்த்துக்கள் பாடல் மெட்டமைக்க போகும்போது கூட அதிலிருந்து எல்லா என்னுடைய படங்கள்லையும் இருந்த உதவி இயக்குனர் அல்ல, எனக்கு ஒரு தம்பியாக ஒரு கூடவே இருந்தவன். ஒரு பொண்ணை விரும்புகிறேன்னா சரி, எதிர்ப்பெல்லாம் நான் சொன்னதுனால எங்கள் அம்மா அப்பா பெருசாக எதிர்க்கலை. திருமணம் செஞ்சு வச்சோம். என் மகள்கள் 2 பேரும். அதில் என்ன வருத்தம்னா, எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வான். ஆனால் இதை என்கிட்ட சொல்லலை. இந்த மாதிரி ஒரு முடிவு. அவன் உடல் மெலிந்திருந்த போது நான் நிறைய கண்டித்தேன். எப்போவாவது என்னையை பார்க்குறத குறைச்சிக்கிட்டான். தம்பி சுசிக்கு தெரியும். இதே தவிர தான் என் தம்பி முத்துக்குமாரன் செஞ்சான். என் கண்ணுக்குள்ளே இருந்து வளர்ந்த 2 பேரும் நான் ஒரு பாதையில் பயணிக்க ஆரம்பித்தோடனே தூரம் அதிகமாயிருச்சு. வெவ்வேறு பாதையில் போனவங்க கவனித்து கண்டித்து சொல்ல ஒரு ஆள் இல்லாதனால உடலை பேணாமல் விட்டுட்டது ஒரு பெரிய சிக்கலாயிடுச்சு. அது இப்போ என்ன வருந்தியும் ஒன்றும் பயன் இல்லை. பகிர்ந்து கொள்ள நிறைய நினைவுகள் இருக்குது. எல்லோரும் அவனோட நம்ம வாழ்ந்தோம். என் தம்பி ஜெகன்லேருந்து இங்கே இருக்கிற சுரேஷ் காமாட்சி எல்லாருமே நாங்கள் எல்லாரும் ஒன்றவர் தான். என் தம்பி சுபாஷ் எல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து யாரோடவாவது இருந்துக்கிட்டு எனக்கு அழைச்சிருவான், இந்தா பேசணுன்றாங்க பேசு அப்படின்னு. அது அவ்வளோ ஒரு அன்பு வச்சுருப்பான், எந்த நாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும். தம்பி சுசியோட போய் மும்பையில் அவன் ஹிந்தி படங்கள்லாம் வேலை செஞ்சதில் எனக்கு ரொம்ப பெருமை. வந்தப்புறம் காவல்னு ஒரு படம் இயக்குனான். இது எப்போ பார்த்தாலும் ஒரு அருமையான கதை பண்ணியிருக்கேன், நீ அதில் நடிக்கணும் அப்படிமா. அது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான். ஒரு கதை பண்ணியிருக்கேன், நீ அதை நான் நடிக்கணும் அப்படிமா. சரி சரி கதை பண்ணு, கதையை முதல்ல என்கிட்ட வந்து சொல்லு, அப்புறம் நான் நடிக்கிறதை பற்றி யோசிப்போம். ஒரு கொடுமை, என்ன சொல்லணும்னு நினச்சானோ தெரியல. நள்ளிரவு ஒரு 9:30 மணிக்கு அந்த மரணிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி எனக்கு கூப்பிட்டுருக்கான். என் மலை அலைபேசி வந்து 15 ஆண்டுகள் ஆச்சு. அது மணி ஒடிச்சு, அது எப்போவாவது பார்த்தா தான் அது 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 அமைதிப்படுத்தியே இருக்கும். அப்புறம் எடுத்து காலையில் உடற்பயிற்சிக்கு போகிறதுக்கு எந்திரிச்சு ட்ராக்கை மாட்டி பார்த்தா என் தம்பி கதறி அழுகுறான். என்னடான்னா அவனுக்கு சொல்ல வரல. அப்போ எங்கள் அண்ணன் எஸ்எஸ்பி, எங்கள் அண்ணன் டிஜிபி எடுத்து கூப்பிடுறாங்க, என்னப்பா இப்படி இது இறந்துட்டான்ப்பான்னோன்னா. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் தோணல, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன். அப்புறம் இது நம்ப முடியல, அது நம்பாமல் இருக்க முடியல. உறங்குறது போல் போய் படுத்து கிடக்குறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ என்ன இப்படி விட்டுட்டு போயிட்டான்னு. எனக்கு என் தம்பி தேவாவை எதிர்கொள்ள முடியுது, என் மகள்களையெல்லாம் எதிர்கொள்ள முடியுது, எங்கள் அம்மாவை அப்பாவையும் நான் ஊரில் போய் எப்படி சந்திப்பேங்கிறதெல்லாம் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஆனாலும் அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அப்போ எனக்கு அந்த நேரத்தில் உடலோடு நான் போகும்போது அவங்க கொஞ்சம் அதை சமாளித்து என்னை தேற்றிட்டாங்க. அவ வந்து எங்கள் அப்பா என்னப்பா இப்படி சிங்கம் மாதிரி வளர்த்து நம்ம தம்பியை இழந்துட்டோமப்பா அப்படின்னாரு. அப்புறம் ஒன்றும் நம்ம ஒன்றும் பதில் பேச முடியல. அதுக்கப்புறம் இவ்வளவு சீக்கிரம் என் தம்பி படமாயி எங்க நமக்கு நினைவாவான்னு நான் நினைக்கல. ஒருவேளை என் தம்பி சுசி சொல்ற மாதிரி அவன் என்னோட இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பத்திரமா இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள் இருந்திருப்பான். அன்னைக்கு அவன் என்னென்ன தோணுச்சுன்னு தெரியல. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என் மகன் 2 பேரையும் என் கட்சி அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு வந்து பேசிட்டு பெரியப்பாட்ட சொல்லிட்டு வா சொல்லிட்டு வான்னாரு. எதுக்கு சொன்னா என்னன்னு ஒன்றும் புரியல. அந்த வருத்தம், அந்த அழைப்புல எனக்கு என்ன சொல்ல எடுத்தாங்கிறது தெரியாமலே போயிடுச்சுங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ரொம்ப மனசு வலியா இருக்கு. அப்போ நான் உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகுது, அதை கொஞ்சம் கவனம் பண்ணு கவனம் பண்ணுன்னு கண்டித்தேன். நல்லா தான் இருக்குது நல்லா தான் இருக்குன்ட்டு கடைசியாக என் தம்பிகளுக்கு அனுப்புன மாதிரி எனக்கு அந்த ஓடுறதுங்கிறது அந்த பயிற்சி காணொலியில் அனுப்பிக்கிட்டே இருந்தா. அப்போ நானே என் தம்பி என்ன டேரக்டர் ரொம்ப கடுமையான பயிற்சியாக இருக்குதுன்னு சொல்லி சிரிப்பான் ரெண்டு பேரும். ஆமாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும்பா அவன். இப்போ அந்த மாதிரி சரியாக தான் இருக்கான், இப்போ கொஞ்சம் கொண்டு போகிறான்னு நினச்சேன். அது இந்த துயரத்தில் நம்மளை தள்ளி விட்டு போவான்னு நினைக்கல. நான் செய்கிற வேலைக்கு என்னோட அவனுக்கு இருந்திருந்தா இன்னும் எனக்கு நம்பகமான ஒரு தளபதியாகவும் கூடுதல் ஒரு வலிமையாகவும் இருந்திருப்பான். அவன் வரலை, அதுக்கு அவன் என்னன்னு தெரியல. சரி நானும் அவனை தொல்லை பண்ணிக்கல. அவனையாவது கவனிச்சுக்கிட்டு அவன் நல்லா சரியா இருப்பான்னு நினச்சேன். அது அவனை என்னையும் கவனிக்கல, அவனையும் கவனிக்கல. அதுதான் ரொம்ப தப்பாயிருச்சு.
என்னுடைய மகிழ்ச்சி, துயரம், கோபம், வெளிப்படையாக சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் கோடம்பாக்க தெருவில் அடித்து உருளாத ஆட்களே கிடையாது. ரெண்டு பேரும் எல்லா காவல் நிலையத்திலும் போய் ராத்திரி பூரா உட்காந்துருப்போம். எங்கள் அண்ணன் அப்போ ஏசியாக இருந்தார், அழைச்சி அவனுங்களை அனுப்பு பாருன்றாரு. அவ்வளவு சேட்டை பண்ணுவோம் ரெண்டு பேரும். எல்லா நினைவுகளும் ஓடுது. சரி என்ன பண்ணுறது, இப்போ இல்லை. என் தம்பி சுசி சொல்கிற மாதிரி என் பிள்ளைகள் தான் எங்களுக்கு பெரிய கனவு. அவ என் மக பெரியவ நீதிபதி ஆகணும்னா, சரி நீதிபதி ஆகும், சித்தப்பாவுக்கு 250 வழக்கு இருக்குது, நீ தான் வந்து எல்லாத்தையும் அதில் விடுதலை செஞ்சு வைக்கணும் எனக்கு அப்படின்னு. இது பகிர்ந்து கொள்றதுக்கு எனக்கு இருக்கிற செய்திகள் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்ன ஆனாலும் தம்பி நீ நம்மோடு வரப்போகிறதில்ல. இவ்வளவு சீக்கிரத்தில் இப்படி படமாக இருந்து பூ போட்டுற அளவுக்கு அவன் நினைவை பகிர்ந்து கொள்கிற அளவுக்கு விட்டுட்டு போவான்னு நான் நினைக்கல. அது இப்போ பல நினைவுகள் ஓடுது. நாங்கள் அவன்கிட்ட தான் இருசக்கரை இருந்தது. அப்போ எங்களுக்கு ஒன்றும் வசதி இல்லை. இப்போ ரெண்டு பேரும் அதில் தான் சுற்றுவோம். அந்த சென்னை முழுக்க சுற்றுவோம், வட நார்த்து மெட்ராஸ், இந்த வட சென்னை, இங்கே எல்லாம் சுற்றுவோம். எல்லா இடங்களும் போய் சுற்றி இது பண்ணுவோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என் பங்காளி வடிவேலுடைய நிர்வாகி முருகேசனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. நாங்கள் 3 பேரும் நின்றுக்கிட்டு இருந்தோம். அழுதுட்டாப்புல, ஏடா பங்காளிக்கு ஏதோ பிரச்சனைனா அவர் வீட்டில் ஒருத்தன் தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு ராவடி பண்ணிட்டாப்புல. இன்னொன்று சரி வண்டி ஏறானா அவன் தான் ஓட்டினான், இவன் பின்னாடி ஒரு வண்டியில் வந்தான். அவன் போய் வீட்டு வாசலில் நின்றுட்டு நான் கேட்குறேன். அப்போ நாங்கள் தினம் கராத்தே அரை கிலோ அரை கிலோ மாட்டுக்கறி, அப்போ எப்படி இருப்போம்னு பார்த்துக்கிறேங்க. அப்போ அவன் தானே ரோட்டில் போகிறவரெல்லாம் கேட்குறேன், இவனடா இவனா இவனா அப்படின்னு. இல்லை பங்காளி. ஆனால் அவன் அங்கிருந்து பார்த்துட்டே இருந்திருக்கான், யாரோ நம்மளை கேட்குறான்ட்டு. கடைசி அவன் வந்து அவனே வந்து யாரை தேடுறீங்க அப்படின்னா, அங்கேருந்து பங்காளி இவன் தான் பங்காளி. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவனுக்கும் தெரியல எனக்கும் தெரியல. அடினா மாட்டடி அடி அடிக்கிறோம். இவன் என் தம்பி சொல்கிறான், நான் இந்த நாங்கள் ரெண்டு பேரும் இவன் வந்து சொன்னான், தேவா டேய் போடா கொன்றுவாங்கடா, டேய் அடித்து கொன்றுவாப்புலடா போடா அப்படின்னு. ஏங்க நான் ரவுடின்னு ஃபார்ம் ஆயிட்டேங்க, என்னை எப்படிங்க? அதைத்தான் அவர் திரைப்படத்தில் என் பங்காளி வடிவேல் வச்சது. என்னை என்னங்க போக சொல்றீங்க அப்படின்னு வச்சு அடிச்சா அப்புறம் வந்து சுற்றி மாடி இடின்னு எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அவ்வளவு சேட்டை பண்ணிட்டு இருந்திருக்காப்புல இந்த ஆள். அந்த தெருவே நமக்கு அந்த ஆதரவு. அப்புறம் அடிச்சு போட்டு அண்ணன் விடுங்கன்னு செத்துட்டு போறான்னு இவன் சின்ன வந்து கூப்பிட்டு, சரி வண்டியில இறங்கடா ரெண்டு பேரும் என்னை ஏற்றி கூட்டி போகும்போது ஏங்க என்ன இந்த அடி அடிச்சுட்டு ஒண்ணுமே கண்டுக்காம போறீங்க, ஏதாவது ஒரு ஆஃபுக்கு அது காசு கொடுத்துட்டு போங்கன்ட்டாப்புல. இவன் ரொம்ப சில்லறா பையலா இருந்திருக்காங்க, இவனை தான் திட்டி ஒரு 500 காசு கொடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அவருக்கு ஒரு அறையை விட்டேன். இந்த சல்லி பயலோட சேர்ந்து நீ தண்ணியை போட்டதுனால தான் நான் செலவு பண்ணுறேன். அப்புறம் அந்த மாதிரிலாம் பல கதைகள் இருக்கு. வெளியில ரெண்டு பேரும் வந்தோம்னா இப்படி பார்த்தா அவன் யாரும் எங்களை பார்த்துடக்கூடாது, என்ன அவன் என்ன பார்க்குற அப்படின்னு தெரிஞ்சவனா இருந்தா என்ன, அண்ணே சும்மா நீங்க தானேன்னு பார்த்தோம்னு. அவன் வேற ஆளுங்க என்ன பார்க்கக்கூடாதான்னா அதோட சரிதான். ஐயோ இப்ப நினைச்சு பார்த்தாலே கேவலமா இருக்கு, நம்ம தானாடா அப்படிலாம் நடந்துக்கிட்டோம். அவ்வளவு சேட்டை பண்ணுவோம் நாங்கள் ரெண்டு. அன்புலையும் சரி, வம்புலையும் சரி, அடிதடியிலையும் சரி, கோபத்திலையும் சரி, எல்லாத்துலேயும் பாசத்துலையும் எல்லாத்துலேயும் பங்கெடுத்துக்கிட்டு இருந்த தம்பி இன்னைக்கு இல்லை.
அதை நினைக்கவே முடியல என்னால். சரி, எவ்வளவோ இழப்புகள், அதில் இதுவும் ஒன்று. மரணம் வந்து நிகழாத ஒன்று இல்லை, ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக அது நிகழ்ந்திருக்க வேண்டியதில்லை. இதே மாதிரி தான் என் தம்பி மனோஜும், அவனும் இதே மாதிரி தான் தவிக்க விட்டுட்டான். அவனுக்கு எல்லாம் இருக்குது, சர்க்கரை இருக்குதுன்னு தெரியுது. ஒரு நடை பயிற்சிக்கு போனோம், ஒரு உடற்பயிற்சிக்கு போனோம், ஒரு பூங்கால நடந்தோம், அதில் கவனமே இல்லை. அவங்க அண்ணி வந்து அவனுக்கு சாப்பாடு வைக்குது கையில். அவன் வந்து அண்ணி இந்த மாதிரி எனக்கு இவ்வளவு சர்க்கரை இருக்கணும்னு அது பதறுது. அந்த அது கவனமே இல்லையே, கவனம் இல்லை. எனக்கு பார்வை அப்பப்போது மங்குது அண்ணின்றாப்புல. அப்போ அது கவனம் எடுக்கணும்ல, அதெல்லாம் தான் ரொம்ப மனசு வலிக்குது. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அவனுக்கு 25 விழுக்காடு தான் இதயம் துடிச்சது நீங்கள் சொல்றீங்க. எனக்கு 15 10 12 15 வருஷமா 45 விழுக்காடு தான் துடிக்குது. எந்த மருத்துவரை பார்த்தாலும் இருந்தாலும் எப்படி உயிரோடு இருக்கான்னு கேட்பான். ஆனால் இவன் இதுக்கு மேலே எப்படா இவ்வளவு பேசுகிறான் அப்படின்னு என்னை ஒரு மருத்துவர் பேசி காட்டினாப்புல, இந்த மாதிரி தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு. அதுக்கு ஏதாவது விஷம் இருந்தால் குடிச்சிட்டு படுத்துறேன் இல்லைன்னா அவர் சொல்கிற மாதிரிலாம் பேச முடியாது. அவர் ஐயா தென்கச்சி சாமிநாதனுக்கும் கீழே பேசி காட்டுறாப்புல. அப்போ நான் சொன்னேன், ஐயா நான் இதே துடிப்பில் வாழலை, லட்சிய துடிப்பில் வாழ்கிறேன், என்னை நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. அதை அப்படியே அதை தற்காத்து எடுத்துக்கிட்டு போனோம். அதை விட்டுட்டான். எப்படி பார்த்தாலும் ஒரு என்னுடைய அன்பு தம்பி, ஒரு அருமை தளபதி எனக்கு இல்லை. சரி, இப்போ இது அவ்வளோதான், நமக்கு கிடைத்தது அவ்வளோதான், அந்த வாய்ப்பு இல்லை. என் தம்பி ஜெகன் சொன்ன மாதிரி இதை நினச்சிருந்தா இப்போ அரங்க நிறையிற பெரிய நிகழ்ச்சியாக நடத்திருக்கலாம். எனக்கு தம்பி சுரேஷ் தான் இதை ஏற்பாடு பண்ணார். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது தம்பிக்குன்னா இந்த அரங்கம் கொண்டிருக்காது, அவ்வளோ பேர் கூடியிருப்பாங்க. அது ஏதோ வர்றாங்க திரை இயக்குநர்களாக நடத்துகிறாங்கன்னொன்னே நம்ம ஒரு இதாக தான் போக போகிறோமோன்னு நினச்சி வந்தோம். அது ஒன்றும் இல்லை, வணக்கம் வணக்கம் தான் ஆறுதல் எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டோம். எங்களுக்கு நெருக்கமான உறவுகள் என் தம்பி இருக்காங்க, எங்கள் எல்லாம் இருக்காங்க. நாங்கள்லாம் எங்கள் மாமா வந்திருக்காரா வந்தாரா? யாரோட நாங்கள் பழகலை, யாரோட நட்பு இல்லை, எல்லாரோடவும் நட்பு. அதில் அவனுக்கு திரையுறவுல நெருக்கமான நண்பர்கள் நிறைய இருந்தாங்க. எல்லாம் போயிட்டு இருக்கு. சரி, இருக்கிற என்னுடைய உறவுகள் எல்லாருக்கும் சொல்ற, கொஞ்சம் கூடுமான வரை உடல் நலத்தை பேணணும், அதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அதுதான் நான் எனக்கு தெரிஞ்சதுல உங்களுக்கு சொல்கிறேன். என் மேலே அக்கறை கொண்ட சிலர் எனக்கு பகிர்ந்துக்கிட்ட செய்தியை என் உடன் பிறந்தார்கள் உங்களுக்கு சொல்ல கடன்பட்டிருக்கேன். என்னுடைய ஐயா சொக்கலிங்கம் இதய மருத்துவர் உங்களுக்கு தெரியும். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 வயசு சொல்லுவீங்க, ஆனால் அவருக்கு 80 வயசு. எப்போ பார்த்தாலும் சீமான் 100 வயசுக்கு அப்புறம் தான் நீ என்கிட்ட மருத்துவத்துக்கு தேடி வரணும் இப்படிதான் பேசுவார். நீ வந்து நீ உன்னுடைய தமிழ் தான் என்னைய வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, அதனால நீ ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுவார். அப்ப சொல்லிட்டு சொல்றாரு, ஜப்பான்ல போய் 1000 பேர் அமர்ந்திருக்கிற அரங்குல அவர் பேசுறாரு மருத்துவரா.
100 வயசுக்கு அப்புறம்தான் நீங்கள் மருத்துவரை தேடி வரணும் அப்படின்னோன்னா அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. 100 வயசுல 100 வயசு அது தொட்ட பிறகுதான் வரணும்னு அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எங்களுக்கெல்லாம் 108 110 வயசாயிருச்சுன்னு அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ இவர் அதிர்ந்து போய், சரி என்ன நீங்கள் எப்படி இவ்வளோ தூரம் இருக்க முடியுது அப்படின்னா, முதல்ல எங்கள் மொழி மேலே எங்களுக்கு இருக்க பற்று, அதுக்கப்புறம் எங்களுடைய என்ன சொல்றது, எங்கள் மகிழ்ச்சி, நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். ரெண்டாவது இயற்கையோடு இணைந்து, அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை. இது மூணு தான் எங்களை 100 ஆண்டை கடந்து வாழ வைக்குதுன்னு சொல்றாங்க. அதை சொன்னவொன்னா அதை எனக்கு சொல்றாரு, நீ எப்பவுமே சீமான் உன்னுடைய மகிழ்ச்சியை மட்டும் விட்டுறாத அப்படின்னு. நான் எங்கேயாவது மகிழ்ச்சியா இருக்க முடியுமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதை தவிர வேற ஏதாவது மருந்து சொல்லுங்கன்னு சொன்னேன் நான். மகிழ்ச்சியா தமிழோடு இருக்கிறேன் சரி, இயற்கையோடு இருக்கிறேன் சரி, மகிழ்ச்சியா நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு. நீ இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு. இன்னொன்று, நம்ம ஐயா சைதை துரைசாமி, அவரை நான் சைதை சித்தர்னு தான் சொல்லுவேன். உடல் நலம் இல்லாத செல்வம், உடல் நலம் இல்லாத கல்வி, உடல் நலம் இல்லாத புகழ், இது எதுவுமே வீண் அப்படிங்கிறப்ப. அதுக்கு உதாரணமா எங்க மாமாவை தான் சொல்றாரு. எங்க மாமா காளிமுத்தை தான் சொல்றாரு. அவர் ஆனா மது குடிக்கிறதோ புகைக்கிறதோ அந்த எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. உடல்நலம் பேணினவர் தான். ஆனா எதிர்பாராத அவருக்கு அந்த இது வந்துருச்சு. அவரை பாரு, அவரை மாதிரி ஒரு அறிஞன் ஆற்றலாளர் உண்டா, ஆனால் அவருக்கு ஆயுள் வாழ்நாள் கூட இல்லாதனால சாதிக்க முடியல, அதை கவனம் பண்ணணும்னு சொல்றாரு. அப்ப உடல் நலமில்லாத கல்வியும் செல்வமும் புகழும் பயனற்றதுங்கிறப்ப அவருக்கு இப்ப 70-72 வயசு இருக்கும். நீங்க அவர் எந்த இளைஞனும் அவரோட போட்டி போட முடியாது. காருக்குள்ள என்னை ஏற்றி வச்சுக்கிட்டு, கார்ல பின் சீட் இருக்குல்ல, அதுல உட்காந்து உட்காந்து 15 தடவை எந்திரிச்சு காட்டுறாப்புல. நம்ம அதுல உட்காந்து இறங்கும் போதே எந்திரிக்க முடியாது. அப்ப அவ்வளவு உறுதியா இருக்கிறோம். காரணம் இந்த உணவு முறை தான் சொல்றாரு. 32 முறை உணவை, அதுதான் அப்பா சொல்றாரு, நீங்க உணவை குடி தண்ணீரை உண்ணுங்கிறாரு. ஏன்னா குடலுக்கு பற்கள் கிடையாது, வாயில தான் பற்கள் இருக்கு. இங்கேயே சீரணிச்சு தான் உள்ள அனுப்பணும். இங்கே 32 முறை மெல்லணும், அதுக்கு தான் 32 பல்லு இருக்குங்கிறாரு. தண்ணீரை உணவை ஒரு கூழ் போல உள்ள தள்ளணும். அப்போ உமிழ் நீர் சுரந்து இன்சுலினோட உள்ள போகும்போது சர்க்கரைன்னு ஒரு நோயே வராது. இப்படி ஆனால் அது நடைமுறையில கடைபிடிக்க கடினம். ஆனால் கடைபிடிச்சாதான் நம்ம வாழ்நாளை நீட்டிக்க முடியும். அது என் தம்பியுடைய இழப்பு நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணும். என் தம்பி மனோஜுடைய இழப்பும் பாடமா இருக்கணும். நம்ம எல்லோரும், நீங்க எல்லாருமே அரிய அரிய அபூர்வமான உயிர்கள், அதெல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது இருக்குது. என் தம்பியுடைய இழப்புல நம்ம எல்லாரும் உறுதியேற்று நம்முடைய வாழ்நாளை நீட்டிக்க பாடுபடணும். நாங்கள் ஓடுவோம் ஒய்எம்சியில் 2 பேரும் நீண்ட தூரம் ஓடுவோம். ஒரு நாள் நேரம் ஓடுவோம், 1.25 மணி நேரம். ஒரு நாள் தூரம் ஓடுவோம், 12 கிலோமீட்டர்.
அப்போ என்ன இவ்வளோ தூரம் ஓடுறீங்கன்னா, மாராத்தான் ஓட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்பேன். கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி இது மரண ஓட்டம், மரணத்திலேருந்து தப்பிச்சு ஓடுறோம் அப்படின்னு. அப்போ ஓட ஓட உடலை உறுதி செஞ்சு வாழ்நாளை நீட்டிக்கிறதா, வேற ஒன்றும் இல்லை. அதை எல்லாரும் கடைப்பிடிக்கணும். அதை கவனமாக இருங்கன்னு என் தம்பியுடைய இந்த இழப்பு மரணம் நமக்கு உணர்த்தினதா நம்ம நினச்சிக்கிறணும். இல்லைன்னா அவன் நிறைய சாதிச்சிருக்க வேண்டிய ஒரு இளைஞன். அவன் வாழ தொடங்கும் போது அவன் வாழ்க்கையை முற்று வச்சுட்டான். அந்த கவிதை இன்னும் கொஞ்சம் நீட்டிச்சிருக்க கூடாதா, இன்னும் கொஞ்சம் இருந்திருக்க கூடாதாங்கும் போது புள்ளி வச்சுட்டான். அதே மாதிரிதான் என் தம்பி மனோஜும் வாழ தொடங்கும் போது அந்த கவிதையை டக்குன்னு புள்ளி வச்சு விட்டான். அது சரி, இழப்பு தாங்கிக் கொள்ள முடியாதான், அதை கடந்து தான் நம்ம சாதிக்கணும். தம்பியுடைய இந்த இரங்கல் நிகழ்விற்கு வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். என் தம்பிக்கு என்னுடைய வணக்கத்தை செலுத்துகிறேன். அவன் எனக்குன்னு சில பொறுப்புகளை விட்டுட்டு போயிருக்கான். அதை என் தம்பி சுசி சொல்கிறாரு. தம்பி மட்டும் செய்ய வேண்டியதில்லை, நான் பெரியப்பா இருக்கேன், நீயும் பெரியப்பா இருக்க, அங்கே ஒரு சித்தப்பா இருக்காரு. நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம பிள்ளைகளை அவனுடைய கனவு, அவனுக்கு ஒன்றும் கனவு இல்லை, என் மகளுக்கு ரெண்டு பேருக்கும் தான் கனவு. அந்த கனவை நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம். அப்புறம் என்ன, இவ்வளவு சொந்தங்கள் இருக்கிறீங்க, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் நன்றி, வணக்கம்.